பிரியமான சகோதரனே சகோதரியே, காத்திருக்கிற நீ சுதந்திரிப்பாய். கர்த்தருக்காக காத்திருக்கிற நீ நிறைய காரியங்களை இந்த நாட்களில் நீங்கள் சுதந்திரிக்கிறீர்கள் என்று சொல்லி ஆவியானவர் தீர்க்க தரிசனம் இன்னைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். சங்கீதம் 37:9, பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நிறைய காரியங்களை நீங்க காத்திருக்கீங்க. நிறைய விஷயங்கள்ல காத்திருந்து அழுது சில விஷயங்களை பெற்றுக்கொள்ள முடியாமல் தடைகள், நிறைய காரியங்களை சுதந்திரிக்க முடியாம நிறைய ஸ்ட்ரகிள், மனுஷீக தடைகள், பொல்லாத வல்லமைகள், பில்லி சூனியம், மாந்திரிகம், ஏவல்கள், சில செத்த கிரியைகள் உங்களை போராடி கொண்டிருக்கு. சில விஷயங்களை சுதந்திரிக்க விடாமல். பாருங்க, வீடு கட்டியாச்சு, ஆனா உள்ள போய் குடியேற முடியலை. பணம் இருக்குது, இடம் இருக்குது, ஆனா வீடு கட்ட முடியலை. இடம் வாங்கணும், பிரயாசப்படுறீங்க, ஒன்றும் கதை நடக்க மாட்டேங்குது. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கதை நடக்கலை, கல்யாண கதைகள் முடியலை, திருமண காரியங்கள் முடிஞ்சாலும் குழந்தை பாக்கியம் பயங்கரமா தடை, சுதந்திரிக்க முடியலை. ஆண்டு சொல்றார், எது எதெல்லாம் பல வருஷமா நீங்கள் காத்திருக்கிறீர்களோ இன்றைக்கு இப்பொழுது கர்த்தர் அதை உங்களுக்கு சுதந்திரமாய் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆவியானவர் உங்களோடு பேசிட்டு இருக்கார். சகோதரா, பல வருஷமா வீடு கட்ட முடியாம தவிக்கிறீங்க. சகோதரியே, குழந்தை பாக்கியம் இல்லாம அழுது கொண்டுட்டு இருக்கீங்க பல வருஷமாய். நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். நீங்கள் இப்பொழுதே கர்த்தரின் மகிமையின் அபிஷேகத்தின் காரியங்களை நீங்கள் சுதந்திரிக்கிறீர்கள் என்று சொல்லி ஆவியானவருக்கு தீர்க்க தரிசனமாக உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.